தீய பழக்கமுடையவர்கள் ஒரு கணம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள். எந்த கையை கொண்டு, எந்த காலை கொண்டு, எந்த உடல் உறுப்புகளை கொண்டு அந்த தீமைகளை செய்கிறோமோ அது குறித்து மறுமையிலே விசாரிக்கப்படும். ஆகவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சொர்க்கம் நீங்கள் செல்ல நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றார்கள். நான் பொறுப்பு, நீங்கள் சொர்க்கம் செல்ல நீங்கள் எனக்கு ரெண்டு காரியம் செய்ய வேண்டும். ஒன்று, உங்களுடைய இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கிற நாவை கொஞ்சம் பேணுதலாக நீங்கள் பயன்படுத்தி வாழ்ந்தால் நான் பொறுப்பு, நீங்கள் சொர்க்கம் செல்ல. ரெண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கிற மர்ம உறுப்பை கொஞ்சம் பத்திரமாக பாதுகாத்தால் விபச்சாரம் செய்யாமல் நீங்கள் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பு என்றார்கள். காரணம், நாவுகளும் காதுகளும் கண்களும் உடல் உறுப்புகளும் கைகளும் கால்களும் தோள்கள் முதற்கொண்டு அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்திலே பேசும். நன்மை தீமை எடை போடுகிற தராசு கொண்டு வரப்படும். கிதாப் ஒவ்வொரு மனிதனுடைய குறிப்பேடும் மறுமை நாளிலே கொண்டு வரப்படும். இப்படி ஒவ்வொரு அடி